Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது நிறைய வியூவர்ஸ் திரும்ப திரும்ப எங்க கிட்ட கேட்ட ஒரு டிப்ஸ். முகத்துல இருக்க மங்கு மறைய ரொம்பவே ஈஸியான ஒரு டிப்ஸ். மங்கு மறைய ஏற்கனவே டிப்ஸ் போட்டிருக்கோம், இருந்தாலும் இன்னும் சுலபமா ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டீங்க. முகத்துல இருக்க மங்கு மறைய நமக்கு தேவையானது பட்டை பொடி மற்றும் பால். 1 டீஸ்பூன் பட்டை பொடி மற்றும் 2 டீஸ்பூன் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட்டை பொடி கடையில் விற்கிது, அப்படி இல்லைன்னா மிக்சியில் பட்டை குச்சியை அரைச்சி பவுடர் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டை மங்கு இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணி ஒரு 5 நிமிஷம் விட்டு கழுவிக்கணும். இதுல நம்ம சேர்த்திருக்க பட்டை ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒன்று, அதனால 5 நிமிஷத்துக்கு மேல முகத்துல விட வேணாம். இந்த ரெமெடி முகத்துல உள்ள மங்கு இயற்கையா மறைய ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு ரெமெடி. இத வாரத்துல 3 தடவை செஞ்சீங்கன்னா மங்கு சீக்கிரமே மறைந்து விடும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.